ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ ஒரு சிம்பிளான ரெசிபி தான், மீன் மக்கர். இது வந்து சைவ கறி 65ன்னு சொல்லலாம். நல்லாயிருக்கும் நான்வெஜ் மாதிரியே. இதை செய்கிறதுக்கு சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்த மீன் மக்கரை எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். அப்புறமா இதில் மசாலா சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிடுவோம். அப்புறமா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தாச்சு. அப்புறமா சிக்கன் 65 மசாலா சேர்க்குறோம். அன்றைக்கி சிக்கன் 65 மசாலா சேர்த்தாச்சு. அப்புறமா காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. அப்புறமா சால்ட் சேர்த்துக்கலாம். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். தேவைக்கேற்ப நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. அப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஏற்கனவே நம்ம தண்ணியில் அந்த சுடு தண்ணியில் ஊற வச்சிருந்ததுனால நல்லா தண்ணி கொஞ்சம் இழுத்துருக்கும். நம்ம அதையும் கைட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து தான் போடணும், சரிங்களா? புழிஞ்சு எடுத்து இப்போ போட்டதில் மசாலாலாம் போட்டு பார்த்துருங்க. இந்த பதத்தில் இருந்தால் நம்ம ஆயிலில் போட்டு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆயிலில் சூடு பண்ணிக்குவோம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். சின்ன மீன் மக்கர்லேயும் போடலாம், பெரிய மீன் மக்கர்லேயும் போடலாம். பெரிய மீன் மக்கரில் போடுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் இப்படி ஆயிலில் போடுறதுக்கு. சின்னதுனா இப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போடணும். ஆனால் நல்லாவும் இருக்கும். இதுனா அது கூட கொஞ்சம் ஊற வச்சு போடுற மாதிரி இருக்குது. இது சீக்கிரமாக போட்டுடலாம்.
மசாலா போட்ட உடனே இது போடலாம். அந்த பெரிய மீன் மக்கர்னா நல்லா ஊற வச்சு போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ தான் உள்ளே வந்து கொஞ்சம் அந்த மசாலா இறங்கும். அதனால் போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஃப்ரை ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்லாம். கொஞ்சம் ஆனியன் அந்த மாதிரி பச்சை வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து சாப்பிட்டா இது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதோட கருவேப்பிலையை இந்த போட்டு எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா கம கமன்னு மணக்கும். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு 65ஓடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Suresh kitchen. பாய்.